Hello viewers, welcome to our Aalizanimation channel. Please like, subscribe my channel, don't forget to click bell icon.
அழகான இளம்பெண்ணுக்கு முகேஷ் அம்பானி சொன்ன பதில். பூஜா என்கின்ற ஒரு அழகான இளம்பெண் பணக்கார ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று இணையதளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு முகேஷ் அம்பானி கூறிய பதில். மேலும் இது குறித்து பூஜா கூறியதாவது: என் வயது 25, நான் பார்க்க மிகவும் அழகாக இருப்பேன். ஸ்டைல் மற்றும் நல்ல ரசனை உள்ள பெண். நான் வருடத்திற்கு 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஆண் மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பதிவை இணையத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை பார்த்த முகேஷ் அம்பானி அப்பெண்ணிற்கு பதில் அளித்து கூறியதாவது: உங்களைப் போல பல பெண்கள் இந்த சந்தேகத்துடன் உலாவி வருகிறார்கள். ஒரு முதலீட்டாளராக உங்கள் இந்த சந்தேகத்திற்கு ஒரு நல்ல தீர்வை தர நான் விரும்புகிறேன். எனது வருட சம்பாத்தியமும் 100 கோடிக்கு மேலானது தான். ஆனால் உங்களைப் போன்ற ஒரு பெண்ணை தேர்வு செய்வது என் பார்வையில் தவறு என்று தான் நான் கருதுவேன். காரணம், அழகு என்பதை பெண்ணாகவும் பணம் என்பதை ஆணாகவும் வைத்துக் கொண்டால் இங்கு ஒரு பெரிய பிரச்சனை எழும். அழகு வருடத்திற்கு வருடம் குறைந்து கொண்டே போகும் ஒன்று. மறுபுறம் பணம் என்பது வருடத்திற்கு வருடம் உயர்ந்து கொண்டே போகும் ஒன்று. பொருளாதார பார்வையில் இதனைக் கண்டால் பணம் எனும் ஆண் நான் அதிகரிக்கும் சொத்து, அழகு எனும் பெண் பூஜா தேய்மானம் அடையும் சொத்து. ஒரு 10 வருடம் கழித்து பார்க்கும் போது உங்களுக்கான மதிப்பு மிகவும் குறைந்திருக்கும். செழிப்படையும் ஒரு சொத்தை தேய்மானம் அடையும் சொத்துடன் சேர்க்க எந்த முதலீட்டாளரும் முனைய மாட்டார். வர்த்தக நிலையில் பார்க்கையில் 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் எந்த ஒரு நபரும் உங்களுடன் டேட்டிங் செய்வாரே தவிர திருமணம் செய்து கொள்ள மாட்டார். எனவே உங்கள் அழகு தோற்றத்தையும் 100 கோடி சம்பாதிக்கும் ஆண்மகன் தான் வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டு நீங்கள் 100 கோடி சம்பாதிக்கும் பெண்ணாக வளருங்கள் என்றார்.
Stop saying I'm sorry. Okay, obviously it's correct, but check out these 5 fantastic alternatives. We start with the most formal. Please forgive me.
Please forgive me.
Please forgive me.
Please forgive me.
The next one, I apologize.
I apologize.
I apologize.
Don't apologize. I apologize.
When you have really screwed up bad, you say, I owe you an apology.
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 Next one, I take full responsibility.
I take full responsibility.
I take full responsibility.
Take full responsibility.
And the very informal and very, very common, my bad.
My bad.
Bad. My bad. My bad. My bad.
Or it's also pretty clear you're sorry if you just say, oops.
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 Every day, you are getting better and better.
How do we pronounce this word?
Almost, almost. It's the beginning part of the word that people find tricky. We have this long vowel, or, and then the L, all, most, almost. However, if you decided not to pronounce the L and you just said or most, no one's going to know. Listen, almost, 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 almost. They almost sound exactly the same. So which one do you prefer, with the L or without?
வீடியோவை பாருங்கள். பார்த்த பிறகு லைக், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மேலும் உங்களுடைய ஆதரவும் ஆசிர்வாதமும் நாங்கள் ஆரம்பித்திருக்கும் இந்த சேனலுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் யூடியூப் நண்பர்களாகிய உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Dear friends, please don't forget, subscribe, likes and support my channel.